வேலும் மயிலும் சேவலும் துணை. மதுரை திருப்புகழ். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் 11 திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றில் ஒரு திருப்புகழ் பாடலை காணும் முன்பு மதுரையின் சிறப்புகளில் ஒன்றையும் பார்க்கலாம். எப்போதும் வலதுகாலை ஊன்றி இடதுகாலை தூக்கி ஆடும் சிவபெருமான் இங்கு செப்புத் திருமேனியில் இடதுகாலை ஊன்றி வலதுகாலை தூக்கி ஆடுகின்றார். இதன் வரலாறு என்ன என்று பார்ப்போம். மதுரையை பாண்டிய மன்னர்கள் ஆட்சி புரிந்து வந்த காலத்தில் ராஜசேகர பாண்டியர் என்பவர் ஆயக்கலைகள் 64இல் 63 கலைகளை கற்று தேர்ச்சி பெற்று விளங்கினார். சோழ மன்னன் கரிகால் வளவன் 64 கலைகளிலும் வல்லவன் என அறிந்த ராஜசேகர பாண்டியன் 64வது கலையாகிய பரத சாத்திரத்தையும் கற்றுக்கொள்ள பயின்றபோது தனக்கு கால் வலி ஏற்பட, சிறிது நேர பயிற்சிக்கே இப்படி கால் வலிக்கிறதே, மதுரை வெள்ளியம்பலத்தில் எப்போதுமே ஆடும் நடராஜருக்கு கால் வலிக்குமே என வேதனையுற்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய நடராஜ பெருமானிடம் சென்று தாங்கள் கால்கள் சற்று ஓய்வு எடுக்கும் விதமாக இடது காலை மாற்றி ஊன்றி ஆட வேண்டும், இல்லையேல் நான் இங்கேயே இப்போதே உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று மன்றாட பக்தனின் உருக்கமான வேண்டுகோளை செவிமடுத்த சிவபெருமான் கால் மாறி ஆடும் நிலையில் காட்சியளித்ததால் மதுரையில் மட்டும் நடராஜர் கால் மாறிய கோலத்தில் காணலாம். மதுரை திருப்புகழ். பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களு நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. வரையினிலெங்கனு முலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரு மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர அறுமுக என்றுனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அரகர சுந்தர அரகர சுந்தர அறுமுக என்றுனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடி அமையுமை தன் சுத குரமகள் இங்கித மணவாளா. கருதரு தின்புய சரவண குங்கும களபமணிந்திடு மணிமார்பா. கனகமிகும்பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. கனகமிகும்பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.